நேற்று நடந்தது நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல?
நம்ம அப்பா அம்மா இருந்தா நம்மளுக்கு இந்த கஷ்டம் இல்லைல்ல.
இங்க பறந்து கிடக்கும் பூமி உனக்கும் தந்ததையா, இங்க இருக்கும் அத்தனை சாமியும் உனக்கும் சொந்தமையா. உன் கவலையெல்லாம் உன் கவலையெல்லாம் தூசா பறக்கட்டும் ராசா, இனி உனக்குன்னு ஒரு காலம் பொறக்கட்டும் ராசா.
அண்ணா, நாங்களும் உங்க கூட வரட்டுமாண்ணா? வேற வழி தெரியலண்ணா.
கால் ரொம்ப வலிக்குதுண்ணே, எங்கேயோ உட்காந்துட்டு போகலாமா?
சரி வா, உக்காரலாம்.
அண்ணா, இந்த தொழிலை தவிர உங்களுக்குன்னு ஆசை கனவு எதுவும் கிடையாதாண்ணா?
சின்ன வயசுல நான் சிரிக்கும் வயசுல பள்ளி போகல, பாடம் படிக்கல, சொல்லி கொடுக்கல, எந்த சொந்தமும் எனக்கு இல்லை. தாலேலோ வீணாய் போனேனோ, தாலேலோ வீணாய் போனேனோ. சீருடைய உடுத்திக்கிட்டு சிங்காரப்பை தூக்கிக்கிட்டு, சீருடைய உடுத்திக்கிட்டு சிங்காரப்பை தூக்கிக்கிட்டு, பேருந்தில் ஏறிக்கிட்டு டாட்டா காட்ட ஆசைப்பட்டேன். பேருந்தில் ஏறிக்கிட்டு டாட்டா காட்ட ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன் கலெக்டராக ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன் கலெக்டராக ஆசைப்பட்டேன். ஆயிப்புட்டேன் ஆயிப்புட்டேன் பேப்பர் பொறுக்கி ஆயிப்புட்டேன். ஆயிப்புட்டேன் ஆயிப்புட்டேன் பேப்பர் பொறுக்கி ஆயிப்புட்டேன். தாலேலோ வீணாய் போனேனோ, தாலேலோ வீணாய் போனேனோ. எத்தனையோ கனவுகள் கொண்டு அண்ணாச்சி, எங்க வாழ்க்கை இன்னும் மாறலையே என்னாச்சி. முடியுமா இனிமேல் முடியுமா, விடியுமா இனியும் விடியுமா?
என்றைக்குமே இறப்பு எதற்கும் ஒரு தீர்வாகாது. மாற்றம் என்பதே மானிட தத்துவம். இங்கு மாற்றம் என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும். ஆயிரம் முறை விழுந்தாலும் எழுந்து வலைகட்டும் சிலந்தியைப் போல் என்றேனும் விடியும் என்ற நம்பிக்கையில் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வெற்றி நிச்சயம்.